அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் பெயரால். இறந்தோரை அல்லாஹ் மீண்டும் உயிர்ப்பிக்க மாட்டான் என்று அல்லாஹுவின் மீதே உறுதியாக சத்தியம் செய்து கூறுகின்றனர். அவ்வாறில்லை, இது அவனது உண்மையான வாக்குறுதி. எனினும் அதிகமான மனிதர்கள் அறிய மாட்டார்கள். அவர்கள் முரண்பட்டதை தெளிவுபடுத்தவும், தாங்கள் பொய்யர்களாக இருந்ததை ஏக இறைவனை மறுப்போர் அறிந்து கொள்ளவும் அவன் மீண்டும் எழுப்புவான். ஒன்றை நாம் நாடினால் ஆகு எனக் கூறுவதே நமது கூற்றாகும். உடனே அது ஆகிவிடும். அநீதி இழைக்கப்பட்ட பின் அல்லாஹுவை நோக்கி ஹிஜ்ரத் செய்தோரை இவ்வுலகில் அழகிய முறையில் குடியமர்த்துவோம். மறுமையின் கூலி இதைவிட பெருசு. இதை அவர்கள் அறிய வேண்டாமா? அவர்கள் பொறுமையை கடைப்பிடிப்பார்கள், தமது இறைவனையே சார்ந்திருப்பார்கள். முஹம்மதே, உமக்கு முன் ஆண்களையே தூதர்களாக அனுப்பினோம். அவர்களுக்கு தெளிவான சான்றுகளுடனும் ஏடுகளுடனும் நமது தூது செய்தியை அறிவித்தோம். நீங்கள் அறியாதிருந்தால் அறிவுடையோரிடம் கேளுங்கள். மக்களுக்கு அருளப்பட்டதை நீர் அவர்களுக்கு விளக்க வேண்டும் என்பதற்காகவும் அவர்கள் சிந்திக்க வேண்டும் என்பதற்காகவும் இந்த போதனையை உமக்கு அருளினோம்.